அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் மகாநதி டைரக்டர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சூப்பரான ஒரு அப்டேட்டோடு நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்காரு. இப்போ காவேரி வளைகாப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்து எவ்வளவு இன்ட்ரெஸ்ட்டாக அவர் சூப்பராக பண்ணணும், நல்லா கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நினச்சிட்டு இருக்கிற டைமில் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாரு. புடவையிலேருந்து ட்ரெஸ்ஸுலேருந்து, அதாவது காவேரிக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறதுலேருந்து நிறைய விஷயங்களை வந்து பண்ணுறாரு. இன்றைக்கி ஒரு விஷயம் விஜய் வந்து சொன்னது நீங்கள் நோட் பண்ணிங்களா? டெக்கரேஷன் வந்து வளைகாப்பு தீமில் இருக்கணும், ஆனால் சூப்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அதை பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த இப்போ இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ரிலீஸ் ஆகிட்டுருக்கு வீடியோஸு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து மஞ்சள் கலர் பூ வச்சு சூப்பராக வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடுவில் வளையல் வந்து தொங்க விட்டுருக்காங்க. அந்த வளையலை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிற மாதிரி கிளி இருக்குங்க. கிளியை வந்து அழகாக வந்து இது பண்ணியிருக்காங்க. டைரக்டர் வந்து இந்த ஃப இந்த இந்த ஃபங்க்ஷனை வந்து சூப்பராக வந்து கிராண்டாக காட்டணும், எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு அவர் வந்து பிளான் பண்ணியிருக்காரு. நிச்சயமாக நம்ம டைரக்டர் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதை கண்டிப்பாக வந்து இது பண்ணலாம். இந்த டெக்கரேஷனை பொறுத்த வரைக்கும் விஜய் இன்றைக்கி ஷோவில், அதாவது எபிசோடில் சொன்னதும் கூட டெக்கரேஷன் சூப்பராக இருக்கணும், எல்லாருமே வாவ் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் சொன்னார் இல்லையா? அது மாதிரி நிறைய இடத்துல வந்து வீடே பயங்கரமாக வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க, சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணுது. ஏன்னா இந்த குட்டி குட்டி விஷயங்கள்லாம் வந்து எவ்வளோ பெருசாக பேசப்படும் தெரியுமா? ஓ சூப்பர்ல அப்படின்னு இந்த வளையல் மா அங்கங்கே அங்கங்கே வச்சுருக்காங்க. அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மணி மாதிரி தொங்கிட்டு இருக்கு. அங்கே வந்து கிளி வந்து உட்காந்துருக்கு, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நடுவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாலை செயின் மாதிரி தொங்க வச்சுருக்காங்க. அதில் வந்து குட்டி குட்டி ரோசஸ் இருக்கு இல்லையா, அது வந்து வச்சுருக்காங்க. அவ்வளோ அவ்வளோ நம்ம விஜயோட காஸ்டியூம் கூட நம்ம பார்த்துருந்தோம், சூப்பராக இருந்துச்சு. இப்போ காவேரியோட லுக்குக்காக நம்ம வெயிட் பண்ணுறோம் அப்படிங்கிறத, காவேரி எந்த மாதிரி ஒரு லுக்கில் வர்றாங்க, எந்த மாதிரி காஸ்டியூம் போட்டு வராங்க அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? அவங்க வந்து கண்டிப்பாக அப்டேட் கொடுப்பாங்க, கண்டிப்பாக சீக்கிரமாகவே நடக்கும். இப்போ சுவாமி கிட்டேருந்து, அதாவது விஜய் கிட்டேருந்து இவ்வளோ சீக்கிரமாக இந்த ஃபங்க்ஷன் அப்டேட்டு வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை, வந்துச்சு இல்லையா? அது மாதிரி சூப்பரான விஷயங்கள்லாம் வந்து வளைகாப்பில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம சூப்பர் பயங்கர நல்லா இருக்குது, ஹாப்பி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சூப்பராக வந்து பண்ணுவாங்க அப்படின்னு தான் நானுமே எதிர்பார்க்குறேன். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் வந்து டைரக்டர் பக்காவாக பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்காரு. காவேரி வளைகாப்பு அதாவது மகாநதியில் இது ஒரு மைல்கல்லாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்கள் கண்டிப்பாக எந்த ஒரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். சரிங்களா? சூப்பர் மக்களே.